விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். நாட்டில் உள்ள தமிழ் பள்ளி மேம்பாட்டு விவகாரங்களில் ஒரே சிந்தனையோடு செயல்படுவோம், ஈகோ வேண்டாம். தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர், அதன் மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் முன்னாள் மாணவர் சங்கம் ஆகிய அமைப்புகளின் தலைவர்கள் மத்தியில் தமிழ் பள்ளி விவகாரங்களில் ஈகோ போக்கை தூக்கி எறியுங்கள் என மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்க தேசிய தலைவர் டத்தோ RRM Krishnan அறைகூவல் விடுத்தார். பாஜம் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளிக்கு புதிய தலைமை ஆசிரியர் ரவிக்குமார் பேசுகையில், இப்பள்ளியின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் விரைந்து மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், நாட்டில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளிலும் முன்னாள் மாணவர் சங்கம் அமைக்கும் நோக்கம் தற்போது தேசிய அளவில் விரிவுபடுத்தப்படும் என குறிப்பிட்டார். இங்கு சிரம்பான் ரோயால் சுங்கை ஹுஜோங் கிளப்பில் பாஜம் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளி மேலாளர் வாரியம் ஏற்பாடு செய்திருந்த நல்லெண்ண விருந்து நிகழ்ச்சியை தொடக்கி வைத்த கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜன் சங்கரநாராயணன், நாட்டில் தமிழ் பள்ளிகளின் பிரச்சனைகளை தீர்வு காண்பதில் உரிய நடவடிக்கைகளை கல்வி அமைச்சர் இக் பட்லினா சிடேக் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அவரின் தலைமையில் பல பிரச்சனைகள் 50% தீர்க்கப்பட்டு உள்ளது என அவர் சுட்டிக்காட்டினார்.
செயல்பட வேண்டும் என்றால் கண்டிப்பாக தலைமை ஆசிரியர் முக்கியம். தலைமை ஆசிரியர் மிக மிக முக்கியம். அவர் மட்டும் இன்னைக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. வேணாங்க, நான் அப்படி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஒன்றும் செய்யவே முடியாது. ஆனால் அவர் உடனே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டார் பாருங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சி உடனே சொல்லிட்டாருங்க. அதே போல் மற்றவங்களும் நமக்கு கை கொடுத்தார்கள். ஆக இது முக்கியம் என்பதனை அனைவரும் புரிய வேண்டும். எதோடு மட்டுமல்ல, குரு தலைமை ஆசிரியரோடு முன்னாள் மாணவர் சங்கம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், மேலாளர் வாரியம் அனைத்துமே ஒன்றாக கை கொடுத்தால் நாம் இமயத்தை தொட முடியும் என்று நம்புகின்றவர். கண்டிப்பாக நம்மளோட நோக்கம் என்னங்க? பள்ளிக்கு எதுவும் செய்யணும், பள்ளியை சார்ந்தவர்களுக்கு செய்யணும், பள்ளி மாணவர்களுக்கு செய்யணும், பள்ளியை விட்டு போன முன்னாள் மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் நமக்கு இருக்கின்றது. வணக்கம் சார், வணக்கம். நம்ம போகிற இடங்கள்லாம் ஏதாவது சொல்லிட்டு வரோம். ஒரு பள்ளி நல்லா இருக்க வேண்டும், 4 பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். 4 தூண்களும் சரியாக இருந்தால், நல்ல தலைமைத்துவம் நமக்கு இருந்தால் அது கோபுரமாக தெரிஞ்ச பெரிய சாதனையை செய்ய முடியும் என்று நம்புகின்றவன் இருக்கின்றோம். போகின்ற இடத்துல என்ன சொல்வோம்? எல்லாம் ஒன்றா வேலை செய்யும். பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஈகோ.
சில இடத்துல HM ego, சில சமயத்தில் LPS தலைவர் ஈகோ, சில சமயத்தில் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் ஈகோ, சில இடத்துல பெற்றோர் சங்க தலைவரே ஈகோ. இந்த ஈகோ தான் இந்த வளர்ச்சிக்கு பெரிய முட்டுக்கட்டை. நம்ம கடைசியில் ஒன்றுத்தையும் கொண்டு போக போகிறதில்ல, கண்டிப்பாக ஒன்றுத்தையும் கொண்டு போகிறதில்ல. எப்படி வந்தோமோ அப்படி தான் போக போகிறோம். ஆனால் சில உடுப்பெல்லாம் போட்டு அனுப்புவாங்க, அவ்வளோதான். ஆகவே இந்த நிலைமை மாறணும். பாஜத்திற்கு ஒரு வெளிச்சம் தெரிகிறது. ஒரு